அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. இந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு வைரலான வீடியோ ஒன்று பார்த்துட்டு இருந்திருக்கேன். இந்தியாவில் வந்து விருதுநகர் ஏரியாவில் கூமாபட்டி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருந்து ஒரு அணைக்கட்டினுடைய பக்கத்தில் ஒரு நீர்த்தேக்கத்துல இருந்து ஒருத்தர் நின்று குளிச்சு அதை எடுத்து வீடியோ போட்டு கடைசியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கூமாப்பட்டி ஊருக்கு வந்து நிறைய பேர் படையெடுத்து போயிட்டாங்க. சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு சாப்பிட்றது, அதுக்கப்புறம் சுற்றுலா போகலான்னு சொல்லிட்டு விளாக் எடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள கூமாப்பட்டி கிராமத்துக்கு வந்து உள்ள மக்கள் எல்லாம் வந்து படையெடுத்து போக ஸ்டார்ட் ஆயிட்டாங்க. என்னன்னா அவர் போட்ட வீடியோ அப்படி, ஏங்க இங்க வாங்க, உங்களுக்கு டிப்ரெஷனா இங்கே வந்து குளிங்க, அப்படியே அந்த தண்ணி பட்டா சர்பத்து மாதிரி இருக்கும், இந்த பக்கம் பார்த்தா கொடைக்கானல் மாதிரி இருக்கு, இந்த பக்கம் பார்த்தா காஷ்மீர் மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த காணொலி வந்து இன்னைக்கு இன்னையில இதுல மூணு நாட்களாக ரொம்ப வைரல் ஆகிட்டு இருந்தது. கடைசியில அங்க உள்ள பொதுப்பணித்துறை பார்த்தாங்க, அந்த அணையில குடிக்க குளிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷத்துக்கு தடை வேற போட்டு வச்சிருக்காங்க. இவர் போயிட்டு குளிச்சு அந்த வீடியோ வைரல் ஆகி கடைசியில் அவரை போய் இந்த மீடியாலாம் போய் இன்டர்வியூ பண்ணி அவரை ஃபேமஸ் ஆக்கி விட்டாங்க. எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, அவர் சொல்லுவார்ல, ஏங்க உங்களுக்கு டிப்ரெஷனா இங்க வாங்க, ஏங்க நம்ம நாட்டுல இது இருக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்ப நம்ம ஸ்ரீலங்காவில் ஏங்க நம்ம நாட்டுல துப்பாக்கி சூடு பார்க்கணுமா, நம்ம நாட்டுக்கு வாங்க, அரிசி இறக்குமதி செய்றாங்க வந்து பாருங்க, உப்பை ஏன் இறக்குமதி செய்றாங்க வந்து பாருங்க, அமெரிக்கா போட்ட வரிக்கு ரிப்ளை கொடுக்க போறாங்க ஜூலை ஒன்பதாம் தேதி, அதனால என்ன பாடுபட போறோமோ வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நாட்டினுடைய நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா அப்படி இப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது உண்மையான விஷயமாக இருக்கு. இதுக்கிடையில துப்பாக்கி சூட்டுக்கு நம்ம நாட்டுல பஞ்சமே கிடையாது. ஒன்னு ஒரு மாசத்துக்கு எப்படியும் ரெண்டு மூணு நடந்துட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு கந்தானையில ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல ஒருத்தர் உயிரிழந்து போனாரு. முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீர அவரினுடைய ஒரு நெருக்கமான ஒருத்தருக்கு துப்பாக்கி சூட்டு நடத்தப்பட்டு, இப்படி அது போதாம இன்னொரு ஊர்ல வந்து ஒரு திருடன் தங்கச்சங்கிலியை வந்து கழட்டலான்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணினுடைய கழுத்துல இருந்து சங்கிலியை வந்து இழுக்கும் பொழுது பெண் வந்து அந்த கழுத்து நெறிப்பட்டு உயிரிழந்த சம்பவங்கள். இப்படி நம்ம நாட்டுல நடக்கிற கூத்தை பார்த்தா என்னமோ சரியில்லைப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம வந்து இந்த நான் ரெண்டு நாட்களுக்கு முன்பாக கொமனா பேசணும்னா, மனசு விட்டு பேசணும்னா சில விஷயம் சொல்லணும். ரெண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு ஒரு நகை கடைக்கு போயிருந்தேன். அங்கே பேசிட்டு இருந்த வாக்கில் அப்போது எப்படி நிகழ்ச்சியெல்லாம் போகுது, யூடியூப் எல்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஒரு சேல்ஸ்மேன் வந்து பேசிட்டு இருந்தார். ரொம்ப தெரிஞ்ச சேல்ஸ்மேன் எங்களுக்கு. அண்ட் அப்போது என்ன நினைக்கிறீங்க அந்த கவர்மெண்ட் பற்றியெல்லாம் கேட்டார். நீங்கள் தானே பேசுறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். நாங்கள் ஒரு ஜஸ்ட் யூடியூபர் சார், இருக்கிறத சொல்லிட்டு போவோம், அப்படியெல்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி. இவர் வந்து இந்த கவர்மெண்ட் எப்படி நல்லா போகுமா, எல்லா கரப்ஷனையும் பிடிச்சிட்டு இருக்காங்க, ஊழலை வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க, மக்கள் மத்தியில் கொஞ்சம் ஆதரவு பெருகிட்டு இருக்கா குறைஞ்சிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டார். அப்போ அவர் ஒரு பாயிண்டா ஒரு விஷயம் சொன்னாருங்க. அப்போ நான் சொன்னேன், இந்த பண்றாங்க தான், நிறைய பேர் அரெஸ்ட் பண்றாங்க, உள்ள வைக்கிறாங்க, ரிமாண்ட் பண்றாங்க, திரும்ப பெயில விடுறாங்க, இது நடந்துட்டு இருக்கு. ஆனா மெயின் இடத்துல இது கை வைக்கிறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாங்களே, ஆனா கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க இல்லையே, யாரையும் உள்ளுக்கு அனுப்புறாங்க இல்லையே அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டோம். ஆனா வந்து அவர் சொன்னாரு, இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல நாசமாக்கின அந்த நாட்டை நீங்க எப்படிங்க ஒரு வருஷத்துல அவர் வந்து பண்ணிடுவாருன்னு நினைக்கிறீங்க? நாட்டுல எதுவுமே இல்லாத டைம்ல ஒண்ணுமே இல்லாம இந்த கொடுத்துருக்காங்க, ஒப்படைச்சிருக்காங்க. அப்ப இவங்க அதுல இருந்து மனுஷனை கொஞ்சம் அப் லெவல்ல கொண்டு வந்து நம்ம நாட்டினுடைய வளங்களை கொஞ்சம் இது பண்ணி நம்ம நாட்டை கொஞ்சம் உலக தரத்துல கொண்டு போய் உயர்த்தி வைக்கணும்னா ஜனாதிபதி வந்து இந்த செப்டம்பர் வந்தாதான் ஒரு வருஷம், அதுக்குள்ள எப்படி அவர் பண்ணுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் டைம் எடுக்குங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாரு. அது கொஞ்சம் பாயிண்டா பட்டுச்சுங்க, சரிதான் வாஸ்தவம் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் ஒரு சில நெகட்டிவான சைட்லாம் பார்க்கும்போது அரிசி இறக்குமதி, உப்பு இறக்குமதி, டின்ஃபிஷ் இறக்குமதி, இதெல்லாம் நம்ம நாட்டினுடைய மனிதர்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கரெக்டாக ஆப்டா இருக்குமா அப்படின்னு கேட்டாக்கா ரொம்ப கஷ்டம். இப்போ ஜென்ரலாக இன்னொரு விஷயம் பேசி ஆகணும். நிகழ்ச்சிக்கு வரத்துக்கு முன்னாடி சில சில விஷயங்கள் நான் போட்டு போகிறேன். இப்போ முன்னாடியெல்லாம் வந்து நம்ம கேள்விப்படுவோம் கேன்சர் அப்படிங்கிற ஒரு நோய், இதெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம ஊர்ல ஒன்று ரெண்டு அப்படிதான் ரொம்ப ரேரா நம்ம பார்ப்போம். இப்போல்லாம் பாருங்க, அதிகமாக நம்ம நாட்டுல வந்து மேக்சிமம் இருக்கிற நோய் வந்து கேன்சரால வந்து பீடிக்கப்பட்டிருக்காங்க நிறைய பேர். என்ன நம்ம உணவினுடைய பழக்க வழக்க முறை, நம்ம என்னென்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிற நமக்கே தெரியாது, நம்ம என்னத்தை சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஆக்சிடென்ட்டு, சின்ன வயசுல உள்ள மரணங்கள், இப்படி நம்ம நாட்டினுடைய ஃபியூச்சர் ஜெனரேஷனினுடைய அந்த எதிர்காலம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது தெரியாது. நம்ம ஒரு ஒரு விவசாய நாடு, நம்ம நாடு ஒரு அழகான ஒரு இந்து சமுத்திரத்தின் முத்து அப்படின்னு வந்து சொன்னாலும் நம்ம நாட்டில் அநேகமான எசென்சியலான எல்லா பொருட்களையும் எல்லாத்தையும் வந்து இறக்குமதி செஞ்சு இன்னொருத்த நாட்டில் தயாரித்து அனுப்புறது தான் வந்து நம்ம சாப்பிட்டு இருக்கோம். ஆனால் அதுவே அன்றாடம் நம்மளுடைய உணவுகள் வந்து ஒரு முறைகேடான சுகாதாரமற்ற பாதுகாப்பற்ற உணவுகளாக மாறும் பொழுது நம்மளுடைய ஹெல்த்துக்கும் வந்து பிரச்சனை. ஹெல்த் நல்லா இருந்தால் தானேங்க எழுபது வருஷம் சரி வாழலாம். இலங்கையில வாழக்கூடிய மக்களினுடைய ஆயுள் காலம் வந்து அறுபது வயசு வரைக்கும் வாழலாம். ஆனா அறுபது வயசெல்லாம் வரைக்கும் இருப்போமா அப்படிங்கிறது கூட ரொம்ப மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. அப்படி நம்ம நாட்டினுடைய நிலைமை வந்து போயிட்டு இருக்கு. என்னங்க நைட்ல வந்து உங்க நியூஸை பார்த்து தூங்கும்போது கொஞ்சம் ஒரு ஃபீல் குட்டா வந்து நாங்க உணரணும். ஆனா நீங்க வந்து நெகட்டிவாவே சொல்லிட்டு போறீங்கன்னா சில சில விஷயங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கும்பொழுது ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்கு. அதெல்லாம் இப்ப சொல்லலை. ஆனா இப்ப வருவோம், நம்ம செய்திகளுக்கு வருவோம். கொஞ்சம் பேசலாம் வேணும். இந்த மாதிரியான மனசு விட்டு பேசும்போது தான் பல விஷயங்கள் வந்து பேசலாம். இப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு பல சம்பவங்கள் நடந்திருக்கு. மேர்வின் சில்வா இப்போ எண்பத்தொரு வயசு, அதாவது பத்து வருஷத்துக்கு முன்பாக செஞ்ச ஒரு மிஸ்டேக்னால அண்மையில, அதாவது கடந்த மார்ச் அஞ்சாம் தேதி நைட்டு பத்தரமுள்ள பெலவத்த ஏரியால அவனுடைய வீட்டுல போய் நாலு பேர் சிஐடியால போயிட்டு இவர் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து இவரை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. எத்தனாம் தேதி வரைக்கும்னா மார்ச் பதினேழாம் தேதி வரைக்கும் மகர நீதவான் நீதிமன்றம் அவரை ரிமாண்ட் பண்ணி வைக்கணும், அவர் கூட மூணு பேர் ரிமாண்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாலும் மனைவிக்கு தெரியல இவர் எதுக்கு வந்து ஹஸ்பண்ட் அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. மேர்வின் சில்வானா உங்களுக்கு தெரியும்ல, கலனியனுடைய சண்டியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டைம்ல அவருடைய வாயெல்லாம் பார்த்தா இப்பதான் எண்பத்தொரு வயசு, அந்த அதான் சொல்லுவாங்க, அந்த சிங்கம் வயசாயிடுச்சுன்னா எலி ஏறி விளையாடுன்னுவாங்க. சிங்கமாவே இருந்தாலும் வயசு போனா அது அவ்வளவுதான், அது உடம்புல தெம்பு இருக்காது அப்படிங்கிற மாதிரி. கலனிய கிரிபத் கூட அந்த ஏரியாக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கம்பா டிஸ்ட்ரிக்ட்ல அந்த டைம்ல பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்பாக சந்திரிகா மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய ஆட்சி காலத்துலதான் ஒரு பெரிய ஒரு சண்டியருமாய் தான் அப்படி நான் ஹிஸ்டரி கொண்டவர் தான் அவரு. பார்லிமெண்ட்லாம் பேச போனாக்கா வாய் அந்த வாயால தான் பொழைச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல இருந்து எலெக்ஷன்லாம் தோத்து அதுல இருந்து வெளியே வந்து ஓய்வு பெற்று கடைசியில மார்ச் அஞ்சாம் தேதி நைட்டு அரெஸ்ட் பண்ணாங்க. எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது இவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல அதாவது மக்கள் தொடர்பு அமைச்சராக வந்து இவர் கடமையாற்றி கொண்டிருந்த டைம்ல என்ன பண்ணாருன்னா, கெலனிய ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு காணி, இந்த காணியினுடைய பரப்பளவு நீங்க பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு ஏக்கர் முப்பது ரூட் பதினோரு பர்ச்சேஸ்ன்னு சொல்றாங்க. அந்த காணிக்கு என்ன பண்ணாங்கன்னா மேர்வின் சில்வா, அதுக்கப்புறம் வந்து ஜெயந்த கப்ரால், நவீன் வீரகோன் அப்படின்ற மூணு பேர், இவங்க மூணு பேர் சேர்ந்து போலியான டீடெல்லாம் தயாரிச்சு அந்த காணியை வந்து வித்திருக்காங்க. அரசாங்கத்துக்கு சொந்தமான காணி, கர கலனியன் கிரிபத்கொடைக்கு இடையில ஏரியாவில் உள்ள ஒரு காணி. இது எப்ப நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இவங்க எத்தனை லட்சத்துக்குன்னா முப்பது லட்சத்துக்கு வித்திருக்காங்க. முப்பது லட்சத்துக்கு போலியான ஆவணங்களை தயாரிச்சு ஒரு காணியை மூணு பேர் சேர்ந்து வித்ததுக்கு அப்புறமா அந்த விஷயம் கேள்விப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா அதாவது அரசாங்கத்துக்கு எத்தனை லட்சம் நஷ்டம்னு பாருங்க, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கு இல்லைங்க, எழுபத்தஞ்சு மில்லியன் நஷ்டமாயிடுச்சாம் இவங்க செஞ்ச இந்த ஊழல் விஷ விஷயத்துக்காக. இது மாத்திரமில்ல, அவர் மேல இருந்த குற்றம் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வச்சது, பேங்க்ல டெபாசிட்ல நிறைய காசு, பல அக்கவுண்ட்ஸ், இப்படியெல்லாம் வந்து அவர் மேல கேஸ் இருந்தது. மிக முக்கியமாக இந்த கேஸுக்கு இவர் என்ன பண்ணாங்கன்னா மார்ச் ஆறாம் தேதி அரெஸ்ட் பண்ணி மார்ச் பதினேழாம் தேதி விளக்கமறியல் கொடுத்தாங்க. அவங்க இவங்களை ரிமாண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா மார்ச் பதினேழாம் தேதி வழக்குக்கு கூப்பிட்டு திரும்ப மார்ச் இருபத்தி நாலு வரைக்குமே ரிமாண்ட் பண்ணாங்க. அதாவது வந்து ரிமாண்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போனாங்க விளக்கமறியலை. அதுக்கப்புறம் திரும்ப ஏப்ரல் மூணு வரைக்கும் விளக்கமறியல் வச்சு இப்படி விளக்கமறியலை கிட்டத்தட்ட நான்கு மாதமாக ரிமாண்ட் பண்ணப்பட்டிருந்தாரு. இடையில இந்த மருந்து வாங்க வந்தாரு, வெளியே வந்தாரு. ஆஹ் மர்வின் சில்வாவினுடைய தோற்றமே வந்து என்னப்பா கலனியவினுடைய கிங் இப்படி இருக்காரு, எப்படியெல்லாம் இருந்தாரு அந்த டைம்ல. அந்த முகத்தெல்லாம் தாடியெல்லாம் ட்ரிம் பண்ணி பார்த்தா சும்மா ரவுடிஸ் அந்த சண்டியர் மாதிரி இருந்தவர் இப்ப இப்படி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வயசும் ஆயிருச்சு மனுஷனுக்கு. அப்போ இப்படி இருக்கும் பொழுதுதான் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா அவருக்கு வந்து பிணை வந்து கொடுத்திருக்காங்க. இந்த பிணையில வந்து மர்வின் சில்வா சமர்ப்பித்த பிணை மனு இன்னைக்கு மூன்றாம் தேதி கம்பஹா மேல் நீதிமன்ற நீதிபதி டபிள்யூ கே டி விஜய விஜயரத்ன முன்னிலையில வந்து பரிசீலிக்கப்பட்ட போதுதான் பிணை வந்து கொடுக்கப்பட்டது.
குறித்த மூவருக்கும் மேர்வின் சில்வா, ஜெயந்த கப்ரால், நவீன் வீரகோன் இந்த மூணு பேருக்கும் ரெண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணையும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான அஞ்சு பிணைகளையும் வந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களை விடுவிச்சாலும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் போய் சிஐடியில் போய் முன்னிலையாகி சிக்னேச்சர் பண்ணிட்டு வரணும். நிறைய பேர் சிஐடியால் அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா சண்டே சண்டேஸில் போயிட்டு சிக்னேச்சர் பண்ணிட்டு வரணும். இதுதான் இங்கே விதிமுறை. அப்போ என்னதான் வாயை போட்டு உங்கள் வாயால் என்னதான் நீங்கள் வடை சுட்டு எவ்வளோ பெரிய சண்டியராக இருந்து அடுத்தவன் குடும்பத்தை கெடுத்து அடுத்தவனுடைய லைஃப்பை கெடுத்து அடுத்தவனுடைய வாழ்க்கைக்கே நீங்கள் சாபமாக அமைச்சிங்கன்னா உங்கள் குடும்பமே அழிஞ்சு போகும், உங்கள் வாழ்க்கையே அழிஞ்சு போகும், உங்கள் நாசமாகவே போவீங்க அப்படிங்கிற மாதிரி மேர்வின் சில்வாவுக்கு யார் விட்ட சாபமோ தெரியல, அந்த அளவு அந்த ரேஞ்சுக்கு அவர் வந்து விமர்சிக்கப்பட்டார் அப்படிங்கிறது உண்மை. இப்போ இப்படி நாலு மாசம் போட்டுட்டு இன்னைக்கு பெயில விட்டுருக்காங்க. இது ஒரு கதைங்க, இது மாதிரி நிறைய கதை இருக்கு. இப்போ மஹிந்தானந்த அலுத்கமகே, நளின் பண்டாரக்கெல்லாம் வந்து இருபது இருபத்தஞ்சு வருஷம் கொடுத்துருக்காங்க. அவங்களும் ஒரு அடிப்படை மனு வந்து தாக்கல் செஞ்சு எங்களுக்கு வந்து அப்பீல் பண்ணுவாங்க, எங்க கேஸை வந்து திரும்ப எடுங்க, எங்களுக்கு இந்த தண்டனையை குறைங்க, நாங்கள் பெயிலையாச்சும் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரை பண்ணாலும் வந்து அது கிடைக்குமா கிடைக்காதுன்னு நமக்கு தெரியாது. இப்படி பல கேஸ் இப்போ நேற்று கூட பார்த்தோம்ல, மைத்ரி நம்மளுடைய யாரு சிரந்தி ராஜபக்ஷ, ம மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய மச்சானுடைய கேஸு, அதுக்கப்புறம் டெய்சி ஃபாரஸ்ட் யோஷித்த ராஜபக்ஷ அவர்களுடைய கேஸு, இப்படி கேசஸ் ஃபைல் மட்டும் மாத்திரம் பார்த்தீங்கன்னா அடுக்காக அடுக்கடுக்காக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த கேஸ்ல இப்ப மேர்வின் சில்வாவினுடைய சாப்டர் ஓரளவு க்ளோஸ் ஆயிருக்கு. திரும்ப எப்ப வேற கேஸ்ல மாட்டுவார்னு நமக்கு தெரியாது. கெஹலி ரம்புக்குள்ள மாட்டினாரு. இந்த இம்யூனோகுளோபுலின் மருந்து சப்ஜெக்ட் தொடர்பாக தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செஞ்சு பண மோசடி பண்ணாருன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி திரும்ப இன்னும் கொஞ்சம் சொத்து குவிப்பு வழக்கு, உன் மகனுக்கு பிஎம்டபிள்யூ அந்த காரு இந்த காரு முப்பதுக்கு மேல பேங்க் அக்கௌண்ட்ஸு, இப்படி ஒவ்வொரு ஒரு கேசஸ்னால வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு மாட்டிட்டு இருக்காங்க. பார்க்க சந்தோஷமா தான் இருக்கு எப்பயோ. அதாவது வந்து இந்த வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு பழமொழிகள் ஞாபகம் வருது. இதுக்கு இடையில வந்து நம்ம நாட்டுல பிளாஸ்டிக் உணவு பெட்டிகள் மற்றும் தண்ணீர் போத்தல்களுக்கு தடை அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க சொல்லிருக்காங்க. என்னன்னா இப்ப நீங்க எப்படின்னா சொன்னாலும் இந்த ஷாப்பிங் பேக் எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதான் யூஸ் பண்ணுவோம். முன்னாடி எல்லாம் நம்ம கடைக்கு போனோம்னா பேப்பர்ல இப்ப சுகர் இருநூத்தம்பது வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், பேப்பர்ல சுகரை போடுவாங்க. இப்படி இந்த ஒரு ஒரு இது மாதிரி ஒரு சுருள் மாதிரி சுத்தி இருநூத்தம்பது சீனியை போட்டு சணல் இருக்குல்ல, சணலால கட்டி தான் தருவாங்க. அப்படிதான் நம்ம பொருட்கள்லாம் வாங்குவோம். இப்போ நம்ம பேக்ல தான் வாங்கிட்டு இருக்கோம். அவ்வளோ ஈஸியாக உட்காத பொருட்கள் அதெல்லாம் எத்தனை வருஷம் போனாலும் பொலித்தீன் பைகள் பிளாஸ்டிக் எல்லாம் உட்காது, அப்படியே இருக்கும். முந்த நாள் கூட செம்மணி சித்துப்பாத்தி ஏரியாவில் அகழ்வாராய்ச்சி பணிகள்ல கிட்டத்தட்ட இருபத்தொன்பது வருஷங்களுக்கு முன்பாக, இருபத்தஞ்சு இருபத்தாறு வருஷங்களுக்கு முன்பாக புதைக்கப்பட்ட உடலோட வந்து பிளாஸ்டிக் பொம்மை இருந்துச்சு அந்த இடத்துல. அந்த பொம்மையெல்லாம் பாருங்க, எத்தனை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்பாக புதைக்கப்பட்டது, அப்படியே இருக்கு. இன்னைக்கு வந்து உடல் வந்து சிதைவடைஞ்சு போனாலும் எண்பு கூடுகள் உருக்குலைந்த நிலைஞ்ச நிலையில இருந்தாலும் யாருன்னு அடையாளம் காணப்படாட்டிலும் அந்த பொம்மை வந்து அன்னைக்குள்ள அந்த சுச்சுவேஷனை வந்து சொல்லுது இல்ல, அது நீ அது பொம்மையா இருந்ததுனாலதான் உன்னை வேற விட்டு வச்சிருக்காங்க, இல்லாட்டி உன்னையும் ஷூட் பண்ணிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பொம்மையோட போய் அந்த பிள்ளை பிள்ளைங்களெல்லாம் அந்த குழிக்குள்ள தோண்டி போட்டு மண்ணை மூடுறேன்னா என்ன மாதிரியான ஒரு மனநிலையில ஒரு சேடிஸ்டா இருந்திருப்பாங்க. ஒரு சேடிசம் அந்த டைம்ல ராணுவ சிப்பாய்களுக்குள்ள எப்படி பரவி இருந்திருக்கும் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். அப்போ அந்த பிளாஸ்டிக் பொம்மையை அழகா வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. அது இப்போ உள்ள அந்த பொம்மை மாதிரி இருக்குங்க. அது ரொம்ப ரொம்ப ஆழமான சில விஷயங்களை நமக்கு தோற்றுவிக்குது. அப்போ அது பிளாஸ்டிக் அப்படிங்கிறது வந்து எத்தனை வருஷம் போனாலும் அழியறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ரொம்ப எல்லாம் டைம் எடுக்கிறது கஷ்டம். அப்படியான விஷயங்களை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதோட அடுத்த விஷயத்தை நம்ம பார்க்கும் பொழுது இந்த இன்னைக்கு சுங்க திணைக்களம் வந்து சொல்லியிருக்காங்க, நம்ம நாட்டில் இந்த ஆறு மாத காலப்பகுதிக்குள்ள இலங்கையினுடைய சுங்க திணைக்களம் வந்து ஒரு ட்ரில்லியன் ரூபாய் வருமானமாக இட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது இந்த வருஷத்துல ஆறு மாசத்துக்குள்ள அது ஒரு மிகப்பெரிய லாபம் அப்படின்னு சொல்லிட்டு சுங்க திணைக்களத்தினுடைய ஊடக பேச்சாளர் சீவலி அருகொடை வந்து சொல்லி இருக்காங்க. அதோட கொழும்புல இன்னைக்கு நடைபெற்ற ஊடகவியலாளர் ச சந்திப்புல தான் அவங்க வந்து இந்த வ வருஷத்துக்கான வருவாய் இலக்கு அரசாங்கம் இவங்களுக்கு கொடுத்தது எவ்வளவுன்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட ரெண்டு தசம் ஒன்று ஒன்று அஞ்சு ட்ரில்லியன் ரூபாய் தானே இவங்களுக்கு டார்கெட் கொடுத்தாங்களாம். ஆனா ஆறு மாசத்திலேயே வந்து ஒரு ட்ரில்லியன் ரூபாயை வந்து வருமானமா பெனிஃபிட்டா வந்து ரெவன்யூ வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதோட இன்னைக்கு வந்து முஸ்லிம் காங்கிரசினுடைய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டவருடைய வர்த்தமானி வெளியீடு வந்து வெளியிடப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னா அவருடைய ஃபேஸ்புக்கில் வந்து போட்டிருக்காரு. யாருன்னு தானே கேட்குறீங்க, அப்துல் வாசித். இவர் வந்து தன்னோட ஃபேஸ்புக்கில் வந்து போட்டிருக்காரு. அல்ஹம்துலில்லாஹ், பணிவுடன் நன்றி. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தேசிய பட்டியல் வெற்றிடத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்ட பெருமை எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த மதிப்புமிக்க வாய்ப்பை வழங்கிய கட்சித் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், கட்சி செயலாளர் நிசாம் காரியப்பர் அவர்களுக்கும் உயர்மட்ட உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வெற்றிக்காக உழைச்சவங்களுக்கு ப எனது நன்றிகள். அதோட சமூகத்தின் உரிமையை பாதுகாத்து வளர்ச்சியை நோக்கி முன்னெடுக்க நான் பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடைய எடுத்த புகைப்படத்தை வந்து பதிவிருக்காங்க. அதனால அவரை பாராளுமன்ற உறுப்பினராக, அதாவது எஸ்எல்எம்சியினுடைய எம்பியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படக்கூடிய வர்த்தமானி அறிவித்தலுடைய போஸ்டையும் போட்டு அவர் தன்னுடைய ஃபேஸ்புக் வால்ல வந்து பதிவிட்டிருந்தார். மிஸ்டர் அப்துல் வாசித் அவர்கள் சிஜிசி டாக் ஷாப் சார்பாக வாழ்த்துக்கள். ஏதோ ஒரு வருஷம் ஒப்பந்தத்துக்கு போடப்பட்டதாக கதைக்கப்பட்டது. பார்க்கலாம், உங்களுடைய சேவைகளை நல்லபடியாக செஞ்சுட்டு போங்க. அதோட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணுங்க. இந்த பணக்காரர்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நாயோட அலைவாங்க, ஏழைகள்லாம் வந்து நாய் மாதிரி அலைவாங்க அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கு. இப்ப ஜென்ரலா இந்த காலகட்டத்துல வந்து வீட்டில் மனுஷங்களோட நல்லா இருக்கமோ இல்லையோ, மனுஷங்களுக்கு செல்ல பேர் வச்சு கூப்பிடுறோமோ இல்லையோ, ஹாப்பியா இருக்கோமோ இல்லையோ, மிருகங்களை வந்து நம்ம வச்சிருக்கோம். காமனா வந்து ஒரு பூனை இருக்கும் ஒரு வீட்டில், இல்லைன்னா ஒரு நாய்க்குட்டி இருக்கும், ஏதோ ஒரு பறவை இருக்கும். இப்படி நம்ம வந்து மிருகங்களை மிருகங்களோட விலங்குகளோட பிராணிகளோட எல்லாம் அன்பு பரிமாற்றம் வந்து செஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் அது அளவுக்கு மீறினா குடும்ப பிரச்சனைகள் வரும். அண்மையில கூட அந்த பூனைகள் அதிகமாக வந்து பெண்கள் வளர்க்குறாங்க. பூனைகளை வளர்த்தோடனே அந்த குடும்ப பெண்கள் வந்து தன்னோட ஹஸ்பண்டோட வந்து ரொம்ப இடைவெளி வந்து இருக்கு, அதனால பூனையோட அன்பு காட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பூனை பிரச்சனை ஒன்று போயிட்டு இருந்தது. இப்போ கொமனா என்னோட வீட்டில் வந்து ஒரு அணில் கூட இருக்கு, அது அதில் பாட்டில் இருக்கும், அதில் பாட்டில் போய் படுக்கும், அதில் பாட்டில் போய் தூங்கும். அண்ட் ரொம்ப அதோட நம்ம விளையாட போனோம்னா கைகளை கால்களை கடிச்சு வச்சிரும். பட் லிமிட்டடாக தான் நம்ம அவங்க கூட வந்து பழகணும். பூனைகள் அப்படி இல்லை, எப்பவுமே சோம்பேறித்தனமாக தூங்கிட்டு இருக்கோம், நம்ம கையில பிடிச்சி வச்சுட்டு இருப்போம், கொஞ்சம் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருப்போம். நாய்க்குட்டிங்களும் அந்த மாதிரி தான். பட் இதனுடைய பாரதூரமான விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு நான் ஒரு செய்தி ஒன்று பார்த்தேங்க. தாய்லாந்து தாய்லாந்துல உத்ராடிட் அப்படிங்கிற ஒரு மாகாணத்துல நாற்பத்தி ஆறு வயதான ஒரு பெண்மணிக்கு ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்களாம். ஒரு மூத்த மகன் வந்து இருபத்தி மூணு வயசாம், ரெண்டாவது மகனுக்கு வந்து எட்டு வயசாம். இவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு அவங்களுடைய வருமானத்துக்காக ஒரு பக்கத்துல உள்ள கோவில்ல வந்து யாசகம் கேட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த தாய். இவங்க இதுக்குள்ள வந்து போதைப் பொருளும் யூஸ் பண்றாங்களாமா. நாற்பத்தி ஆறு வயதான தாய், சரியா? அவங்க வந்து கஞ்சா குடிக்கிற ஒரு பெண்மணியாக இருந்திருக்காங்க. இந்த இருபத்தி மூன்று வயது பையனுக்கும் கஞ்சா கொடுத்து போதைப் பொருள், அதாவது போதைப் பொருள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஆளு. அப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னாக்கா, இவங்க இவங்களுடைய வீடும் ஒரு பலகை வீடு தான். நான் சைட்ல காமிக்கிறேன் பாருங்க, பலகை வீடு தான். யாசகம் கேட்டு தான் குழந்தைங்களை பார்த்துட்டு இருக்காங்க. கஞ்சா அடிச்சுக்கிறது. தனக்கு ஒரு எட்டு வயசு பையன் இருக்கான், இவனை வந்து ஸ்கூல் அனுப்பலை. வீட்டில் வந்து அவனுக்கு கொஞ்சம் வாய் பேசவும் முடியாதுன்னு சொல்றாங்க. ஸ்கூலுக்கு அனுப்பலை. கவர்மெண்ட்ல வந்து அங்கே ஸ்கூல் சேர்க்கறதுக்கு காசு கொடுப்பாங்களாம். கிட்டத்தட்ட நம்ம நாட்டினுடைய பெருமதிப்படி மூவாயிரத்தி ஐநூறுரூவா காசு கொடுப்பாங்களாம். அவங்க வந்து ஸ்கூலுக்கே சேர்க்கலையாம், அந்த முன்பள்ளிக்கு கூட சேர்க்கலை, மழலையர் பள்ளிக்கு கூட. பிள்ளைய வந்து அப்படியே வீட்டில் வச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இது தொடர்பாக சமூக ஆர்வலர் ஒருத்தர் பார்த்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கேஸை போட்டு அங்கே வந்து பார்த்தாக்கா இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, அதுக்கு இடையில நடந்திருக்கு. ஏன் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போனாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்க யாசகம் கேட்க போயிடுவாங்க தாய். மூத்த மகன் என்ன பண்ணுவார்னா கஞ்சா அடிச்சிட்டு இருப்பாரு. அந்த எட்டு வயசு பையன் வீட்டுல இருந்திருக்காரு நாய்க்குட்டிகளோட, ஆறு நாய்க்குட்டிகளோட தான் வளர்ந்துருக்காரு. சின்ன வயசுல இருந்தே நாய்க்குட்டியோட வளர்ந்து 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 பெரும்பான்மையான டைம் வந்து நாய்க்குட்டியோட இருந்திருந்து அவருக்கு பேச முடியல, நாய் மாதிரி குரைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது இன்னொருத்தரோட பேச முடியாது. அவர் வந்து நாய் எப்படி குரைக்கும் அதே மாதிரி குரைக்கும் பொழுது பக்கத்து வீட்டில் உள்ள ஆட்கள் எல்லாம் வந்து இவங்களோட பழகுறதுக்கு ரொம்ப பயப்பட்டாங்க. தங்களுடைய குழந்தைங்களை இங்க அனுப்புறதுக்கு வந்து ரொம்ப பயப்பட்டாங்க. அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் தான் நான் சொன்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இது போய் போலீஸார் வந்து வீட்டுக்கு போய் பார்த்த உடனே பையனுக்கு பேச முடியல, அவனுக்கு குரைக்க மட்டும்தான் முடியுது. என்னன்னு பார்த்தா சுத்தி வர நாயோட வளர்ந்துருக்கான். கிட்டத்தட்ட எட்டு வயசு வரைக்கும் நாயோட இருந்திருக்கான் பையன். அத்தனை நாய்க்குட்டி வீட்டுல இருந்திருக்கு. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா தாயை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பிள்ளைய வந்து குழந்தைகள் நல்ல காப்பகத்துல கொண்டு போய் விட்டுருக்காங்க. இப்போ இதெல்லாம் எவ்வளவு பாரதூரமான விஷயம் அப்படின்னு கொஞ்சம் நம்ம யோசிச்சுக்கணும். இது நான் ஏன் சொல்றேன்னா, பெரும்பான்மையான ஆட்கள் வந்து இன்னைக்கு வந்து நம்மளுடைய ப்ரெஸ்டீஜுக்காக நாய்க்குட்டி வளர்க்குறது. இது வந்து பர்ஷியன் கேட், இதோட விலை ஐம்பத்தையாயிரம் ரூபா. இது வந்து ஹிமாலயன் டாக், இதோட விலை ரெண்டரை லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அந்த விலையை வச்சுட்டு அதை வந்து அதுக்கு சங்கிலியை கட்டி அதை ரோட்ல கூட்டு போறதை நம்ம பெருமையா நினைச்சிட்டு இருக்கோம்.
அது வந்து ஒரு ஒரு அளவுக்கு மிஞ்சி போனால் அது வேற ஒரு இதில் போய் முடிஞ்சிடும். அதனால நம்ம ஃபியூச்சர், நம்ம குழந்தைங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து ஆபத்தாக போய் அமையும் அப்படிங்கிறது இந்த தாய்லாந்து நியூஸ் இருக்கு. அதனால நான் இதை ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு ஒரு மெசேஜாக இருக்கும்னு சொல்லிக்க விரும்புகிறேன். அதோட பாலிவுட்டினுடைய கிங் கான், அதாவது ஷாருக் கான் அவர்கள் ஸ்ரீலங்கா வர்றாரு அப்படிங்கிற ஒரு கதை ரெண்டு மூணு நாட்களாக அடிபட்டு இருக்கு. ஷாருக் கான் வந்து இதற்கு முன்பாக ஒரு தடவை வந்தார்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஷாருக் கானுக்கு ஃபேன் பேஸ் வந்து கூட வேர்ல்டு லெவல்லே அதிகமான சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர் ஒரு ஒருவராக வந்து ஷாருக் கான் இருக்காரு. ஸோ ஷாருக் கானே வந்து நம்ம ஸ்ரீலங்காவுக்கு ஒரு ரெசார்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு கூப்பிடுறாங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ சம்பளம் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அதாவது கோடிக்கணக்கு இல்லை, நூறு கோடி இருநூறு கோடி இல்லை ஐநூறு அறுநூறு கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர், இந்திய சினிமா பாலிவுட் சினிமாவிலே அதிகமாக சொத்துக்கள் வச்சிருக்கக்கூடிய நடிகர்களில் ஒருவர், டாப் டென்ல இருக்கக்கூடிய ஒருத்தர், வேர்ல்டு லெவல்லையும் டாப் டென்ல இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தர் அப்படின்னு நமக்கு தெரியுது. அப்படிப்பட்ட ஒருத்தரை நம்ம நாட்டில் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்காங்கன்னா நல்ல விஷயம்தான், பெரிய விஷயம்தான். ஆனால் பெரிய ஒரு அமௌண்ட் வந்து எடுத்துட்டு தான் அவர் வருவார் அப்படிங்கிறதான். ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தான் ஷாருக் கான் வந்து ஓப்பனிங் செரமனி ஒன்றுக்கு வராரு. எதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. சிட்டி ஆஃப் ட்ரீம் ஸ்ரீலங்கா அப்படிங்கிற ஒரு ரிசார்ட்டை வந்து ஓப்பன் பண்ண போறாங்களா கொலம்போல. அதாவது இது வந்து இந்த வருஷத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் செரமனியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. Let's go let's go அப்படிங்கிற மாதிரி தான் அதனுடைய ஓப்பனிங் செரமனியுடைய நேம் இருக்கு. எல்லாரையும் வந்து வர சொல்லியிருக்காங்க. அந்த அந்த ரெசார்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி ஆஃப் ட்ரீம் ஸ்ரீலங்காவினுடைய ரெசார்ட் வந்து கீல்ஸ் இருக்கு இல்லையா, Keells John Keells holding company, Melco resort, இது இவங்க ரெண்டு பேருடைய கூட்டாண்மையோட தான் அதை வந்து கட்டுறதாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட அதில் வந்து நான்கு புள்ளி அஞ்சு மில்லியன் சதுர அடி பரப்பளவில் அந்த பில்டிங் கட்டப்படுதான். அந்த பில்டிங்ல ரெசார்ட்ல மாத்திரம் பார்த்தீங்கன்னா எண்ணூறு ரூம்கள் இருக்குமா, எயிட் ஹண்ட்ரட் லக்ஸரி ரூம்ஸ் இருக்காம். அதாவது உலகத்தை தெற்காசியாவிலேயே அதிகமாக, அதாவது தெற்காசியாவிலேயே மிகவும் எக்ஸ்பென்சிவான மிக பிரம்மாண்டமான கெஷினோ வந்து அதில் இருக்காமா. பொழுதுபோக்கு அம்சங்கள், அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய மீட்டிங்ஸ், ஈவெண்ட் எல்லாம் நடத்துறதுக்குரிய மிகவும் பிரம்மாண்டமான, அதாவது தெற்காசியாலே மிகவும் பிரம்மாண்டமாக ரொம்ப லக்ஸூரியஸான ஒரு இடமாக வந்து அது இடம் அமைய போகுது. இப்போ இப்போ போன வருஷம் ஐடிசி ரத்னதீபை வந்து ஸ்டார்ட் இது பண்ணியிருந்தாங்க. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் ஓப்பனிங் செஞ்சிருந்தாரு அந்த டைமில், கவர்மெண்ட் டைமில், போன வருஷம் ஆறாம் மாதம் நினைக்கிறேன். இப்போ அங்கே பார்க்க பார்த்தீங்கன்னா ஒன் கோல் ஃபேஸு, ஐடிசி ரத்னதீப இதெல்லாம் அந்த கொஞ்சம் சாட்சி விட்டு இந்த பில்டிங்குரிய ஒரு கிராக்கி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது விளங்குது. ஸோ ஷாருக் கான் அங்கே வரப்போறார் அப்படின்னு சொன்னோடனே இந்த பில்டிங் பற்றின ப்ரொமோஷன் ரொம்ப அதிகமாகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ஷாருக் கான் ஸ்ரீலங்காவுக்கு வராரு அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சரி, பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இவ்வளோதாங்க நான் உங்களுக்கு வந்து கொண்டு வந்திருக்கிற செய்தி. நிறைய செய்திகள் இருக்கு, இவ்வளோதான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்களேன். Good night.